எம்மா சீக்கிரம் வாங்கம்மா, எனக்கு டைம் ஆயிடுச்சு. ஏடி ஒரு ரெண்டு நிமிஷம்டி, இந்த உருளைக்கிழங்கு வதக்கிட்டு இருக்கேன், நான் வந்துடுறேன்டி. நான் நைட்டே சொன்னேன் காலையில சீக்கிரமா ஸ்கூலுக்கு போகணும்னு. எங்க அம்மா இந்நேரத்துல உட்கார்ந்து சாப்பாடு செஞ்சிட்டு இருக்காங்க. எம்மா நேரம் ஆகுதுமா, வாங்கம்மா, பஸ் போயிரும். ஐயோ ஐயோ இருடி வாரேன். என்னடி அரக்க பறக்க ஓடுற, ஒழுங்கா கொஞ்ச நேரம் இருக்க வேண்டியதானே. எம்மா நான் மச மசன்னு போனேன்னு வச்சுக்கோங்க, ஸ்கூலுக்கு வெளியில தான் என்னை நிக்க வைப்பாங்க. எல்லாரும் ஸ்கூலுக்குள்ள போயிருவாங்க, நான் வெளியில தான் நிக்கணும். என்ன மோடி? சரி இந்தா லஞ்ச் பேக்கு. ஆ சரிம்மா, சரி நான் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ஆமாம்மா என்ன செஞ்சிருக்கீங்க இன்னைக்கு? எல்லாம் உனக்கு பிடிச்சதுதாண்டி, உருளைக்கிழங்கு அப்புறம் லெமன் சாதம். ரெண்டுமே உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் நான் செஞ்சு வச்சிருக்கேன். எல்லாத்தையும் மிச்சம் வைக்காம சாப்பிட்றணும் சரியா? ஐ லெமன் சாதமா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரிம்மா சரி டைம் ஆயிடுச்சு. சுசி அங்க எங்களை காண்டி அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நான் கிளம்புறேன். சரிடி சரிடி, பார்த்து போயிட்டு வா. அம்மா அப்பாட்ட சொல்லிருங்க, போயிட்டு வரேன். ஆ சரி சரி நான் சொல்லிடுறேன். ஸ்கூல் திறந்து திறந்துச்சு அறக்க பறக்க ஓடுறாளுக. சரி நல்லா படிக்கட்டும். சரி நம்ம போய் உள்ள வேலையை பார்ப்போம். போட்டது போட்டபடியே இருக்கு. எம்மா நேரம் ஆயிடுச்சு, கிளம்புறேன் பாட்டி, பாய். சரிடி பார்த்து போயிட்டு வா. சாப்பாடு உள்ளதானே வச்சிருக்க? ஆமாமா உள்ளதான் இருக்கு. எம்மா மறக்காம லஞ்ச் பேக் மட்டும் வாங்கி கொடுத்துருமா. சரிடி உங்க அப்பாட்ட சொல்லிருக்கேன், கண்டிப்பா வாங்கி தரேன். இன்னைக்கு சாயந்தரமே போய் வாங்கிட்டு வந்துருவோம். சரிம்மா சரிம்மா. சரி டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ஏடி அந்த பையன் சிண்டுவையும் கூட்டிட்டு போங்கடி. ஆ சரி சரி. ஏன் சுசி நம்ம சீக்கிரமா வந்துட்டோம், இன்னும் பஸ்ஸை காணோம். ஒருவேளை பஸ் லேட்டா வருமோ? நம்ம எப்பவும் கரெக்ட் டைம் தான் வந்திருக்கோம், பஸ் கரெக்ட் டைம் தான் வரும்பாங்க. இன்னைக்கு என்ன லேட் ஆயிடுச்சு? அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு, இன்னும் பஸ்ஸை காணோம். ஏய் சுசி அங்க பாரு, புதுசா ஒரு பிள்ளை வந்து நிக்கா பாரு. அதுவும் நம்ம ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டிருக்கா. ஓய் நீ என்ன கிளாஸ்? நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் போறேன்க்கா. ஓஹோ ஜூனியரா? அப்ப நீங்க சீனியராக்கா? ஆமா ஆமா, உன்னோட ஒரு செட்டு மூத்தவங்க. வாவ் சூப்பர்க்கா. அப்ப எனக்கு ஏதாவது டவுட்னா நான் உங்ககிட்ட கேக்குறேன். ஐயோ ஐயோ அவளே படிக்க மாட்டா, அவகிட்ட போய் டவுட் கேட்க போறாளாம். ஆ சரி சரி, எந்த டவுட்னாலும் கேளு, சொல்லி தரேன். அக்கா பஸ் எத்தனை மணிக்கு வரும்? அது தெரிஞ்சா நாங்க ஏன் இங்க நிக்க போறோம்? எப்போ பஸ் கரெக்ட் டைமுக்கு வந்துரும். இன்னைக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு கூட, இன்னும் பஸ்ஸ காணோம். ஓ அப்படியா, சரிக்கா சரிக்கா. ஏய் சுசீலா அங்க பாரு பஸ் வந்துட்டு. ஏய் பாருங்க எல்லாரும் பஸ் வந்துட்டு, வாங்க பஸ்ல ஏறலாம். என்ன ராபர்ட் ஆபீஸ் கிளம்பிட்டீங்களா?
ஆமா மேரி, ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். நீ ரெஸ்ட் எடு, நான் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
சாரி ராபர்ட், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, தூங்கிட்டேன். சிண்டுக்கும் லஞ்ச் ரெடி பண்ண முடியல. புஷ்பானி தான் லஞ்ச் கொடுத்துட்ருக்காங்க சிண்டுக்கும்.
இருக்கட்டும், அவங்க கொஞ்சம் பார்த்துக்கிடுவாங்க, நீ நல்லா ரெஸ்ட் எடு.
ராபர்ட் அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். நம்மளால அவங்களுக்கு ரொம்ப செலவுன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்.
உதவியா? அது எப்படி பண்ண? காசு கொடுத்தா எங்க அக்கா கண்டிப்பா வாங்கிக்கவே மாட்டாங்க.
இல்லை ராபர்ட், நான் காசு மாதிரி கொடுக்க சொல்லலை, ஏதாச்சும் கிஃப்ட் அந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலாம். சுசீலா சௌமியா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலாம்.
ஆமா, சௌமிக்கு வர அடுத்து கல்யாணம் வர சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பேசாம சௌமிக்கு ஒரு அஞ்சு பவுன் நகை வேணா எடுத்து போடலாம்.
ஆ சரி ராபர்ட், நானும் அதான் சொல்ல வந்தேன், நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க. அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் செஞ்சாதான் நமக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
ஆமா, நானும் நிறைய வாட்டி இதை பத்தி யோசிச்சிருக்கேன். எங்க அக்காவுக்கு ஏதாச்சும் செய்யணும் செய்யணும்னு நினைச்சேன். அவங்க காசா கொடுத்தா எதுவுமே வாங்க மாட்டேங்காங்க. சரி, தாய் மாமாங்கிற முறைக்கு நம்ம அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது செஞ்சு போடணும்.
கண்டிப்பா ராபர்ட், இவ்ளோ உதவி பண்றாங்க தெரியுமா? என்னை ஒரு வேலை கூட பார்க்க விடாம என்னை நல்லா பாத்துக்கறாங்க. இதுக்காண்டியாவது கண்டிப்பா உங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியே ஆகணும்.
சரி மேரி, நீ ரெஸ்ட் எடு, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன்.
ராபர்ட்.
என்ன மேரி கூப்பிட்ட?
ராபர்ட், நாளைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
நம்ம வெட்டிங் ஆனிவர்சரி தானே, நான் அதை எப்படி மறப்பேன்? நான் அதெல்லாம் மறக்க முடியுமா?
<laughs> ஆமா ராபர்ட், நாளைக்கு நம்ம வெட்டிங் ஆனிவர்சரி. அது மட்டும் இல்ல, நாளைக்கு நம்ம எல்லாரையுமே ஹோட்டல் கூட்டிட்டு போலாமா சாப்பிட்றதுக்கு? ஏன்னா நாளைக்கு வெட்டிங் ஆனிவர்சரிக்கு அண்ணி தான் சாப்பாடு செய்வாங்க. டெய்லி அவங்க தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னைக்காச்சும் ஒரு நாளாவது ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம்.
ம் சரிம்மா சரி, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு. சரி, நாளைக்கு எப்போங்கிறத மட்டும் சொல்லிடு, ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரமா வந்துடுறேன்.
நான் அண்ணிக்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன் ராபர்ட்.
சரிம்மா சரி சரி, நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு.
சரி புஷ்பா, நீ வீட்டுக்கு கிளம்புவோம். புஷ்பா நீ புஷ்பா நீ வீட்ல இருக்கீங்களா? யாரு நீயா? வா வா, இப்பதான் உன்னை பத்தி நினைச்சிக்கிட்டு இருந்தேன். என்னை பத்தி என்ன நினைச்சீங்க? ஆமா, இந்த துணியெல்லாம் எங்க இருந்து வாங்குற? எல்லாம் ஃபாரின்ல உள்ள துணி, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியானது தெரியுமா? அதெல்லாம் உனக்கு செட் ஆகும், எங்க வீட்டு பிள்ளைகளுக்குலாம் செட் ஆகாது. நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு புரியல. ஆமா, சுசீலாக்கு சௌமியாக்கெல்லாம் ட்ரெஸ் கொடுத்தியாம்ல, அந்த பிள்ளைகளுக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுக்காத, கன்றாவியா இருக்கு. ஐயோ அத்தை, நீங்க என்ன இப்படி நினைக்கீங்க? அந்த ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல ட்ரெஸ். அதுவும் இப்போ உள்ள ஜெனரேஷன்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுறாங்க. அந்த பிள்ளைங்களுக்கும் போட்டாங்கன்னா அழகா இருக்கும் தான் நான் கொடுத்தேன். அதெல்லாம் நீ போட்டுக்கோ, அவங்களுக்குலாம் கொடுக்காத. ஒவ்வொன்றும் அங்கங்க கிழிஞ்சு கிழிஞ்சு தொங்குது. இதெல்லாம் ஒரு மாடல், ஒரு ஃபேஷனு, கன்றாவியா இருக்கு. இதை நீ போடு, என் வீட்டு பிள்ளைகளை கெடுக்காத. இல்ல நான் வந்து சும்மா அவங்களுக்கு கொடுப்போமே தான் கொடுத்தேன், மற்றபடி அவங்களுக்கு நல்லா இருக்குமா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. சரி, அந்த பிள்ளைங்க போட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைச்சு தான் கொடுத்தேன். என்னாச்சு மேரி, என்ன நினைச்ச? ஆ ஒண்ணும் இல்ல. நீ ஏமா மேரி கிட்ட எதுவும் கேட்டியா? ஆமா, அவ துணியெல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்காதன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். ஏமா அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், நீங்க ஏன் அவகிட்ட சொல்றீங்க? நான் சொல்ல மாட்டேன். நீ நல்லா சொன்னடி. நீங்க உள்ள போங்க, அங்க ஒலை கொதிச்சிட்டு இருக்கு, அதை இறக்குங்க. என் வாயை அடைக்க வந்துருவா. மேரி, நீ எதுவும் நினைச்சுக்காத, அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. அவங்க ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்கோ, சரியா? ஐயோ அப்படிலாம் இல்ல, நீ நான் தான் தெரியாம கொடுத்துட்டேன்னு நினைக்கேன். நான் என்ன நினைச்சு கொடுத்தேன், சரி நமக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தாங்கன்னா அவங்க போட்டு பார்த்தா அழகா இருக்குமே நினைச்சுதான் சுசீலாவுக்கும் சௌமியா பூமாரிக்கெல்லாம் கொடுத்தேன். இது மாதிரி ஏதாவது நினைப்பாங்க ஊர்க்காரங்க இப்பெல்லாம் பேசுவாங்க தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா கொடுத்துருக்க மாட்டேன். ஆனா ட்ரெஸ் எல்லாமே அழகாதான் இருந்துச்சு. ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு தான் அது புரியாது. நான் சும்மா அவளோட சேர்ந்து அந்த பிள்ளைகளை வைகிற மாதிரி வந்தேன். ஆனா அந்த பிள்ளைங்க ட்ரெஸ் எல்லாம் வச்சிருக்காளுக, எங்கேயாச்சும் போனா போட்டுக்கிடுவோம்னு சொல்லி வச்சிருக்காளுக. ஆ சரி அண்ணி. அண்ணி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லலாம் தான் வந்தேன். என்னம்மா முக்கியமான விஷயம்? அண்ணி, நாளைக்கு நம்ம எல்லாரும் ஹோட்டலுக்கு போறோம். நாங்க தான் ட்ரீட் வைக்க போறோம் உங்களுக்கு. என்னம்மா சொல்ற? ட்ரீட்டா? என்ன ட்ரீட்? எதுக்கு? அண்ணி, நாளைக்கு எங்களுக்கு கல்யாண நாள். அப்படியா? உங்க கல்யாண நாளா நாளைக்கு? அப்ப எதுக்கு வெளியில எல்லாம் போய் சாப்பிட்டுக்கிட்டு? வீட்ல சொல்லிட்டா நான் சட்டு புட்டுன்னு எல்லா வேலையும் சமைச்சு வச்சிருவேன். நீ எதுக்கு வெளியில போய்க்கிட்டு இங்கேயே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கிடுவோம்? ஐயோ அண்ணி, நீங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் எல்லாரையுமே கூட்டிட்டு போறோம் ஹோட்டலுக்கு. ஏமா இதுல என்னம்மா கஷ்டம் இருக்கு? இந்த டக்கு டக்குன்னு நாலஞ்சு காய வச்சு வெட்டி ஒரு குழம்பு வச்சு, இல்ல நாளைக்கு சிக்கன் எடுக்கணும் சொல்லி சிக்கன் எடுத்துருவோம். எதனால எடுத்து சாப்பாடு டக்கு டக்குன்னு செஞ்சு வச்சிடுறேன். அதெல்லாம் ஒண்ணும் நீங்க செய்ய வேண்டாம். நாளைக்கு பிள்ளைங்களை, ஆஹ், அப்புறம் ம், அண்ணனை, உங்களை, அப்புறம் ஆஹ், மாமா, அத்தை எல்லாரையுமே தான் நாங்கள் கூட்டிட்டு போப் போறோம். கண்டிப்பா நீங்க எல்லாரும் வரணும். என்னம்மா நீ காசு இப்படி வேஸ்டா ஆக்குற? அண்ணி, அப்படி பார்த்தா நீங்க தான் அண்ணி ரொம்ப செலவு பண்றீங்க எங்களுக்காண்டி. நாங்க உங்களுக்கு ஒண்ணுமே பண்ணதே இல்லை. தயவு செஞ்சு இந்த தடவை நீங்க எங்க பேச்ச கேளுங்க. கண்டிப்பா நாளைக்கு எல்லாரும் நம்ம ஹோட்டலுக்கு போறோம், சரியா? என்னமோமா, சரி சரி. நாளைக்கு எத்தனை மணிக்கு போகணும்? நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு நீ. சரிம்மா சரிம்மா, பிள்ளைய வந்தோடனே பிள்ளைகிட்ட சொல்றேன். ஆமா நீ, பிள்ளைங்கெல்லாம் அந்த மாதிரி வெளியில உட்காந்து சாப்பிட்டுருக்க மாட்டாங்கல்ல. அவளுகளுக்கு வெளியில எங்கேயாவது சுத்த போகணும்னா குடு குடு குடுன்னு கிளம்பி ஓடி வந்துருவாளுக. <laughs> சரி அண்ணி, சரி அண்ணி, சரி அண்ணி, இதை சொல்லதான் வந்தேன். ஆ, வீட்டுக்கு கிளம்புறேன் நீ. கொஞ்ச நேரம் இருக்கலாம்லம்மா? இல்ல நீ, வீட்லயும் கொஞ்சம் வேலை இருக்கு. இந்த வீடெல்லாம் அப்படியே போட்டபடி இருக்கு. கொஞ்சம் தூத்தா வைக்கணும். வாஷிங் மிஷின்ல துணியை போட்டிருக்கேன், அதை காய போட்டு அதை எடுக்கணும். சரிம்மா சரிம்மா, சரி நீ பார்த்து மெதுவா போ. சரி அண்ணி, மறக்காம வந்துருங்க. நாளைக்கு எங்களுக்கு கல்யாண நாள். நம்ம கண்டிப்பா நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு ஹோட்டலுக்கு போறோம் சாப்பிடறதுக்கு. சரிம்மா சரிம்மா.